Udhayam double delight white shirts, ஒரே பேக்கில் இரண்டு ஒயிட் ஷர்ட்டுகள் ரூபாய் 699 மட்டுமே.
கொரோனா விடுமுறை காலத்தை பயனுள்ளதாக மாற்றியுள்ள கல்லூரி மாணவர் ஒருவர் தயாரித்த குறைந்த விலை தானியங்கி சானிடைசர் கருவிக்கு பல்கலை மானியக் குழு அங்கீகாரமும் சிறு குறு தொழில் அமைச்சகத்தின் அங்கீகாரமும் கிடைத்துள்ளது.
கோவை PSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் BSc electronics துறையை சேர்ந்த மாணவர் பரத்குமார் இந்த தானியங்கி கை சுத்திகரிப்பு கிருமிநாசினி கருவியை வடிவமைத்துள்ளார். கைகளால் தொடாமலும் கால்களால் அழுத்தி கிருமிநாசினியை தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லாமலும் இந்த கருவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கண்டுபிடிப்பை கடந்த ஆகஸ்ட் மாதம் மத்திய அரசின் சிறு குறு தொழில் அமைச்சகத்தின் மாணவர் பிரிவுக்கு அங்கீகாரத்துக்காக தேவையான ஆவணங்களுடன் பரத் அனுப்பி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக சிறு குறு தொழில் அமைச்சகத்தின் அங்கீகாரமும் பல்கலை மானியக் குழுவின் அங்கீகாரமும் மாணவரின் படைப்புக்கு கிடைத்துள்ளது.
நிறைய பேர் வந்து இதை ஹை காஸ்ட்டுக்கு விற்கிறாங்க. ஸோ வந்து இதில் பம்பெல்லாம் அந்த மாதிரி நிற்கிறது கிடையாது. ஸோ இந்த ப்ராப்ளமை நம்ம ஓவர் கம் பண்ணி கொண்டு வரதுக்கு ஒரு இது பண்ணியிருக்கோம். என்னென்னா, full and full copper system and copper technology use பண்ணி சர்க்கியூட்ஸ் எல்லாம் நம்மளே செஞ்சு ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து இதில் எந்த வகையான ப்ராப்ளமும் வராது. ஸோ வச்சிருக்கேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கே தெரியும் அதோட ப்ராடக்ட் காம்பபிலிட்டி என்ன, இதோட காம்பபிலிட்டி என்னென்னு. ரேட் வைஸ் பார்த்தீங்கனாலும் இது கம்மி அண்ட் லைஃப் லாங் வரக்கூடிய ஒன்று.
எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி கையில் வச்சுருந்தோம், அந்த காலில் இது பண்ணுற மாதிரி வச்சுருந்தோம். அது ப்ராப்ளமாக தான் இருந்தது. அப்புறம் இல்லைண்ணா நீங்கள் எனக்கு அமௌண்ட்டும் கூட அப்புறமேல் கொடுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணார். அப்புறம் வந்து வச்சார். அதுக்கப்புறம் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணாங்க. ஒரு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் வைக்கிற இதுவே தான் இது பண்ணி வச்சுருக்காருண்ணா.
தானியங்கி கருவியை போன்று சோலார் மற்றும் ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி தொடர்பாக பல்வேறு பொருட்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பதாக கூறுகிறார் பரத். இதுபோன்ற இளம் உள்ளங்களே வருங்காலத்தின் நம்பிக்கை வெளிச்சம் என்றால் அது மிகையல்ல. புதிய தலைமுறைக்காக கோவையிலிருந்து ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டியுடன் செய்தியாளர் சுரேஷ்குமார்.
Udhayam double delight white shirts, ஒரே பேக்கில் இரண்டு ஒயிட் ஷர்ட்டுகள் ரூபாய் 699 மட்டுமே.